Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்டதெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் மங்களகரமான திருவிழா பங்குனி உத்திரம் விரதம் வருகிறது. இதை கல்யாண விரதம் என்பார்கள். காரணம், இந்த அன்றுதான் அழகன் முருகன் தெய்வானைக்கும் அம்மை அப்பனுக்கும் ராமா சீதாவுக்கும் திருமணம் நடந்த நாளாகும். அவ்வளவு மகிமையான நல்ல நாள் இது.
பூக்கள் என்றால் மணக்கும். நேயர்கள் அனைவருக்கும் இந்த கல்யாணத்தின் வணக்கம்.
இவ்வளவு பிரமாதமா பேசுறீங்களா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இந்த அன்று உங்கள் வசதிக்கும் உடல்நலத்துக்கும் ஏற்றவாறு விரதம் இருந்தால் நீங்கள் என்ன கேட்டாலும் அடுத்த நிமிடமே தந்திடுவார் முருகன். நீண்ட நாளாக தடைப்பட்ட திருமணம், குழந்தை வரம், நோய்கள், படிப்புகள், வேலைகள் இவ்வாறு எதுவாக இருந்தாலும் கேட்கலாம்.
போய் ஜாதகம் பாத்தியாக்கும்?
ஆமா, பார்த்தேன்.
ஜாதகம் பார்த்துட்டு மூணு மாசத்துக்குள்ள என் பையனுக்கு கல்யாணம் நடக்கலன்னா அடுத்த ஆறு வருஷத்துக்கு கல்யாணமே நடக்காதுன்னு ஊர் பூரா டமாராஷ் தெரியறியாக்கும்?
ஆமா, சொல்றேன்.
ம், அது நீ என்கிட்ட தானே முதல்ல சொல்லிருக்கணும். இப்ப பாரு, ஆறு நாள் வேஸ்டா போச்சு. இன்னும் ரெண்டு மாசம் இருபத்தி நாலு நாள் தானே இருக்கு. இப்படி ஏமா என் வாழ்க்கையோட விளையாடுற?
வாங்கோ my super டிப்ஸுக்குள் போவோம். இந்த முறை பதினோராம் திகதி நாலாம் மாதம் வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வருகிறது பங்குனி உத்திரம். முதல் நாள் பிரதோஷம். அதோடு வீட்டை சுத்தம் பண்ணி பூசைக்கு ஏற்ற பொருட்களை உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு ஆயத்தப்படுத்தி வெள்ளிக்கிழமை காலை உங்களிடம் முருகன் சிலையும் இருந்தால் அபிஷேகம் செய்து நெய்வேத்தியமாக பழம், பால், சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் வைத்து விளக்கேற்றி தூவ தீபம் காட்டி முருகனின் பாடல்களோ மந்திரங்களோ பாடியோ கேட்டோ ஆராத்தி எடுத்து பூசைகளை முடித்து நைவேத்தியமாக வைத்த பொருட்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். கோயில்கள் போக முடிந்தவர்கள் கோயில்களுக்கு சென்று முருகனின் அருளை பெறவும். உங்களால் இயன்றால் கோயில் அன்னதானத்துக்கும் ஏதாவது கொடுக்கலாம்.
சக்கரை பொங்கல் தீரத்துக்குள்ள நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
டீசென்டான கேர்ள்ஸ்லாம் வராங்க இந்த நேரத்துல அசிங்கப்படுத்தி.
தள்ளுங்க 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 தள்ளுங்க.
சக்கரை பொங்கலா கொடுங்க.
இதுங்க டீசென்டான கேர்ள்ஸ்.
உங்களிடம் வசதி இருந்தால் ஏழைகளின் திருமணத்துக்கு உதவினால் மிகவும் நன்மை கிடைக்கும்.
ஐயா வணக்கம், அண்ணே வணக்கம். கட்டுப்பா தாலிய. டேய் சக்கரை கட்டுறா. சரி முருகா. ஓ மினிஸ்டர் இவனை பாருங்க, அப்ப இருந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காயா. மூணு முடிச்சு போட்டேன். இப்போ உங்க வர ஒரு குண்டு அப்படியா கல்யாணம் பண்ணது எவன் எவன் எப்ப அந்த பிள்ளைய வச்சு நீ வாழுவ?
எல்லோருக்கும் பங்குனி உத்திர திருவிழா வாழ்த்துக்கள். Okay, bye.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க.